ஜானகி காந்த ஸ்மரணம் ஜெய ஜெய ராம ராம, கோபிகா ஜீவன ஸ்மரணம் கோவிந்தா கோவிந்தா, ஹர நம பார்வதி பதயே, ஹர மகாதேவ. அன்பார்ந்த Bakthi Oli நேயர்களுக்கு சுவாமிநாத அனந்த கோடி நமஸ்காரம். என்ன மாமா இன்னைக்கு மூணு சாமியை கூப்பிட்டேலே, ராமரை கூப்பிட்டுட்டேல், கோவிந்தனை கூப்பிட்டுட்டேல், சிவனையும் கூப்பிட்டேல், என்ன விசேஷம் இன்னைக்கு அப்படின்னா, முதல் விஷயம் என்ன அப்படின்னா, இந்த பூலோகத்துல நீங்க யார வேணா கேளுங்கோ, கஷ்டப்படுறேன் சார், ரொம்ப கஷ்டமா இருக்கு, மனசுல நிம்மதி இல்லை. கோடீஸ்வரன் வீட்டுல போய் விட கேளுங்களேன், ஏன் சார் கேட்குறீங்க, அரை சப்பாத்திக்கு மேல ஏற மாட்டேங்குது அப்படிங்கிற. என்ன என்ன காரணம்? இங்க சுவாமி எனக்கு நாலு குழந்தைகள், சுவாமிகிட்ட நான் ஒண்ணு கேட்டா ட்வின்ஸா கொடுத்தார், ரெண்டும் ட்வின்ஸா போயிடுத்து. ஆனா எங்க ஆத்துக்காருக்கு வருமானம் கம்மி, எங்க ஆத்துல பசங்களோ சின்ன பசங்க, சாப்பாடு வாங்கி கொடுக்கறதுக்கு கூட எனக்கு வசதி இல்லை. இது என்ன காரணம்? எதனால இது? நாங்க இது பாவமா புண்ணியமா அப்படின்னா பெரிய விஷயங்கள் இதுல நடந்துட்டு இருக்கு. இதெல்லாம் நிவர்த்தி பண்றது நம்ம ஆத்துலயே இருக்கு சார். நம்ம வீட்டுல இல்லாத ஒண்ணுமே கிடையாது. அதை நம்ம சரியா ஃபாலோ பண்ணாம இருக்கோம். என்ன ஒரே கஷ்டம் தரித்திரம் அப்படின்னா எதையும் சொல்லிகிட்டே இருக்கக்கூடாது. இதை நிவர்த்தி பண்றதுக்கு வழி என்ன அப்படிங்கிறத பார்க்கணும். எங்க கோவில்ல ஆஞ்சநேயர் பெரிய பன்னெண்டு அடியில இருக்கார். சனிக்கிழமையான பூஜை முடிச்சுட்டு வாசல்ல வந்து உட்காந்துப்பேன். நல்ல கூட்டமா இருக்கும். தம்பதிகள்லாம் உட்காந்துட்டு இருப்பா, குழந்தைகள்லாம் உட்காந்து பேசிட்டு இருப்பா. நான் அங்க போய் உட்காந்துட்டு இருப்பேன். சிலது என் காதுல விழும், சிலது விழாது, சிலது நேரா வந்து கதறி அழுதுட்டு போவா. சுவாமி எங்க வீட்டுல எல்லாம் இருக்கு, நீங்க சொல்ற எப்பத்தாலும் நீங்க டிவியில சொல்ற அந்த Bakthi Oliயில சொல்ற எல்லாத்தையும் நாங்க கேட்கிறோம். ஜோதிட டிவியில நீங்க டிவி ஜோசியம் சொல்றீங்க, எல்லாம் கேட்கிறோம். அப்படி இருந்தும் எங்களுக்கு எங்க கஷ்டம் போகல. ரொம்ப வருத்தப்பட்டு கேட்டா, நீங்க ஆஞ்சநேயரை சொல்றீங்க, எல்லாரும் சொல்றீங்க, ஏன் சாமி எங்க வீட்டுல கஷ்டம் நிவர்த்தி ஆகலை அப்படின்னா ஒரு சுலபமான வழியை கேட்டேன். இதெல்லாம் செய்யறியான்னு கேட்டேன். இல்ல சாமின்னா. என்ன அப்படி இதுதான் நம்ம பாத்துல சுவாமி வந்து உட்கார்ந்துக்கிற இடம் எது அப்படின்னா பூஜை அறை. இந்த பூஜை அறையில நான் சொல்ற பொருட்களை தவிர மற்ற பொருட்கள்லாம் அதுல இருக்கிறது வேஸ்ட், தள்ளி வச்சுக்கணும்.
என்ன அப்படின்னா, முதல்ல சுவாமி விளக்கேற்றும் போது அந்த விளக்குக்கு கீழே ஒரு பிளேட்டோ என்னமோ இருக்கணும். அடுத்தது அந்த சுவாமி ரூம்ல கோலம் போடக்கூடிய, சில வீட்டுல ஒரு கல்லு மாதிரி வாங்கி வச்சிருப்போம், அதுல கோலம் போடுவாங்க. கோலம் போடக்கூடிய விஷயங்கள். அடுத்தது சுவாமி ரூம்ல போட்டோலாம் கண்ணா அப்படின்னாலும் போற கோயிலெல்லாம் வாங்கிட்டு வரக்கூடாது. முதல்ல அதை சொல்லித்தரேன் கேளுங்க. ஏன்னா இப்ப இருக்கிற வீடு பெட்ரூம் வந்து பத்து பத்துங்கிறா, ஹால் இருபதுக்கு முப்பதுங்கிறா, எல்லாம் கட்டுறா. ஒரு வீட்டுல போனேன், பாத்ரூமே பெருசா இருக்கு சார், அங்க ரெண்டு பேர் தூங்கலாம் அந்த அளவுக்கு கட்டுறா. ஆனா சார் சுவாமி ரூம் எங்கன்னு கேட்டேன். தேட வேண்டியிருக்கா வாத்துல சாமி ரூமை. சாமி இங்க வைக்கலான்னு தீர்மானம் பண்ணியிருக்கோம், எங்கன்னு கேட்டா அதுக்குன்னு சின்ன ஒரு பறை மாதிரி இருக்கு. என்ன சார் உலகம்! சுவாமி நமக்கு கொடுத்துருக்கிறத அவருக்கு ஒரு நம்பாத்துல ஒரு இடம் கூட கிடைக்க மாட்டேங்குது சார். அவர்கிட்ட நம்ம வீடு வாங்கணும் வீடு வாங்கணும்னு காலில் போய் விழுந்து பெருமாள்கிட்ட திருப்பதிலையும் வாங்க அங்கங்க போய் ஒவ்வொரு கோயிலா போய் வீடு கட்டுறதுக்கு போய் இருபது வருஷம் கழிச்சு ஆத்துக்காரர் வீடு கட்டினா சுவாமிகிட்ட வேண்டினவனுக்கு இடம் இல்லை, கொடுத்தவனுக்கும் இடம் இல்லை. இது கலியுகம். இனிமே வீடு கட்டுறவா சுவாமி ரூமுக்குன்னு ஒரு நல்ல ஒரு இடம் கொடுங்கோ, சரியா? அந்த சுவாமி தான் நமக்கு ரொம்ப முக்கியம். இந்த சுவாமி ரூம்ல முதல்ல குலதெய்வ போட்டோ இருக்கணும். அடுத்தது பிள்ளையார் போட்டோ, லக்ஷ்மி குபேரன் போட்டோ, அப்புறம் உங்களுக்கு என்ன ஒரே ஒரு இஷ்ட தெய்வமோ அந்த போட்டோ இருந்தா போதும். நான் மதுரை போயிட்டு வந்தேன் சார், நாலு போட்டோ. திருச்செந்தூர் திருச்செந்தூர் போனா முருகன் போட்டோ, ஆறுபடை வீடு போட்டோ, இந்த பக்கம் திரும்பினா சமயபுரம் போட்டோ, அந்த பக்கம் போனா பைரவர் போட்டோ. யார் என்னென்ன சொல்றானோ வாங்கி வச்சுட்டான். ஒரு நாளைக்கு என்ன பண்றா, அவாத்துல இருந்த எவனோ ஒருத்தன் வந்து ஐயோ நீங்க என்ன பைரவரை வச்சிருக்கீங்க, என்ன மகமாயி வச்சிருக்கீங்க அப்படின்னு அவன் கொண்டு நேர கோவில்ல கொண்டு வைக்கிறான். இது முதல்ல பாவம். வேணும்னா போட்டோ வாங்கி வீட்டுல வைங்க, பூஜை பண்ண முடியும்னா. இல்லைன்னா தயவு செய்து வாங்கி கொண்டு வராதீர்கள், அந்த கோவிலை கொண்டு வைக்காதீங்க. அடுத்ததாக இந்த போட்டோவை கோவில்ல பூஜை செய்யற சிவாச்சாரியால்கிட்ட பர்மிஷன் கேட்கணும். இல்லை அந்த கோவில் நிர்வாகத்துல பர்மிஷன் கேட்டு உடஞ்சி போன கண்ணாடி உடஞ்சது, பேப்பர் கிஞ்சதெல்லாம் கொண்டு கோயிலில் வைக்கக்கூடாது. இந்த போட்டோ வேண்டாம் அப்படின்னா அவ அனுமதி பெற்றாதான் நீ உள்ளேயே வைக்கணும். அப்படி வாங்கி வையுங்கள். இதுல நீங்க வேண்டாம்னு சொல்லி இங்க கொண்டு வச்சுட்டேன்னா எவனோ ஒருத்தன் வேணும்னு சொல்லி எடுத்துட்டு போய் பூஜை பண்ண போயிட்டான்னு வச்சுக்கலாம், நீங்க உங்க வீட்டுல வச்சு இந்த பூஜையோட சக்தி அவனுக்கு போயிடும். இப்ப எப்படி கஷ்டம் வருதுன்னு தெரிஞ்சா பார்த்தீங்களா? இதே மாதிரிலாம் கிளம்பி வரும். அடுத்தது சுவாமி ரூம்ல வாசனையான ஊதுபத்தி ஏத்தி வைக்கணும். டெய்லி பிரகாசமா காலையிலையும் சாயந்தரமும் விளக்கு எரியணும் சுவாமிகிட்ட. எந்த ராஜா எந்த பட்டணம் போனாலும் சில பேர் வீட்டுல காலையில மட்டும் ஏத்திட்டு சாயந்தரம் சாமியை மூடியே போடுறாங்க. மூடக்கூடாது, ரெண்டு காலமும் ஏத்தணும்.
ரெண்டு காலம் சுவாமி விளக்கு ஏற்றி ஊதுபத்தி ஏற்றி வைக்கணும். அப்படி ஒரு பிரசன்னம். சாமி நாங்கள் மாமிசம் சாப்பிட்றோம், வாரத்தில் ஒரு நாள் தானே சாப்பிட போறீங்க, அன்னைக்கு மட்டும் விட்டுருங்க, காலையிலே பூஜையை முடிச்சிருங்க. மற்ற நாள்ல நீங்க கூப்பிட கூப்பிடதான் தெய்வங்கள் உங்களுக்கு அனுகிரகம் பண்ணும். ஏன் இந்த சுவாமி ரூம்ல இந்த விஷயங்கள்? மணி இருக்கணும், பஞ்சபாத்திர உதிர்ணி கண்டிப்பா அது இருக்கணும், தூபக்கால் இதெல்லாம் பக்கத்திலே இருக்கணும். ஒரு அடுத்த ஷெல்ஃப்ல சுவாமிக்கு வேண்டிய ஐட்டங்கள். முதல்ல அரிசி மாவு, நல்லா அரைச்சி வச்ச அரிசி மாவு தான் கோலம் போடணும். கையால தான் கோலம் பண்ணணும். அந்த கோலம் போடும்போது மேல ஸ்ரீராம ஜெயம் கையால எழுதணும். இது எல்லாருக்கும் பழக்கம் உண்டு. ஏன் ஸ்ரீராம ஜெயம் எழுதுறோம் அப்படின்னா ஆஞ்சநேயருடைய அனுகிரகம் நமக்கு கிடைக்கும். மங்களகாரம் விஷயமே ஸ்ரீராம ஜெயம் தான். வழக்கு போடும்போது ஸ்ரீராம ஜெயம் எழுதணும், நம்ம அது குலதெய்வ பேரை எழுதணும். ஸ்ரீ மகா கணபதி துணை, ஸ்ரீ செல்வ முத்துக்குமரன் துணை, ஸ்ரீ மங்களாம்பிகை துணை, சமயபுரம் மாரியம்மன் துணை அப்படின்னு எழுத தெரிஞ்சா எழுதி கோலம் போடணும். கோலம் போட்டு அந்த கோலத்தை வளர்க்க வைக்கணும். இதுதான் தெய்வ ஸ்வரூபம் வேறு. அடுத்ததாக சுவாமிக்கு ஒரு கல்கண்டான்னு வாங்கி வச்சிருக்கணும், ட்ரை ஃப்ரூட்ஸானு ஒரு சின்ன தாம்பாளத்துல சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு போயிடணும். அப்புறம் டம்ளர்ல ஜலம் எடுத்து வைக்கணும். சுவாமி எங்க காத்துல ரொம்ப ஓவர் திருஷ்டியா இருக்கு அப்படின்னா அம்பாள் கோவில்லையோ இல்ல ஆஞ்சநேயர் கோவில்லையோ இல்ல பைரவர்கிட்ட இந்த எலும்பிச்சம்பழம் வாங்கி வீட்டுல வைங்க. அந்த வீட்டுல சுவாமி ரூமுக்குள்ள வைக்கும் பொழுதோ அந்த ஆகர்ஷண சக்தி நிறைய இழுத்துரும். துர்தேவதைகளை, சாபங்கள், திருஷ்டிகளை நல்லா இழுத்துரும். உங்களுக்கு தெரியாது யார் வந்து என்ன நினைச்சுன்னு போறான்னு. அதனால இந்த பொருட்கள் எல்லாம் இருக்கணும். அடுத்தது ஒரு நாள் டு ஒரு நாளான சுவாமிக்கு புஷ்பம் வைங்கோ. டெய்லி வைக்க முடியாட்டினாலும் வெள்ளி செவ்வாய் வைங்க. படத்துக்கெல்லாம் பூ வச்சு கற்பூரம் ஏற்றி கம்ப்யூட்டர் சாம்பிராணிலாம் ஏற்றி நல்ல வாசனையாக வச்சுட்டேன்னா உங்க கஷ்டங்கள்லாம் நிவர்த்தி ஆகும். இதை தான் எங்க கோவில்ல வந்தவங்கள்ட்ட சொன்னேன். அவங்க ஒரு ஆறு மாசம் எங்களை பார்க்க வரவே இல்லை. எங்கன்னு பார்த்தா இந்த அம்மா அந்த பூஜை பண்ண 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 அந்த பையனுக்கு இது வரைக்கும் வேலையே கிடைக்காதவன் திடீர்னு வேலை கிடைச்சு அமெரிக்கா போயிட்டான். அமெரிக்கா போனவன் என்ன பண்ண, அந்த அம்மாவும் கிளம்பி போயிருக்காங்க. எல்லாம் முடிச்சுட்டு வரும்பொழுது அந்த அம்மா சொல்றாங்க, சாமி நாங்க பூஜை அறையை சுத்தமா வச்சிருந்தோம், மனசார நல்ல மன நிம்மதியோட பூஜை பண்ணேன், என் குழந்தைகள்லாம் நல்லா இருக்கு சாமி, நான் எப்படி உங்க வாயில கஷ்டம் கஷ்டம் சொன்னனோ ஒரு கஷ்டமும் எனக்கு இல்லை, நல்லா இருக்கேன், இந்த கோவிலுக்கு என்ன சாமி செய்யணும், இந்த சுவாமிக்கு என்ன செய்யணும்னு கேட்டாங்க. அந்த அளவுக்கு சுவாமி கொண்டு வந்தார் அவரை. அதனால பூஜை அறைய சுத்தமா வச்சுக்கிங்க. சுத்தம் படுத்தி அழகா பூஜை பண்ணும்போது எந்த மனசுல சண்டையும் சத்தரமும் இல்லாமல் வீட்டுல இருக்கிறவங்களும் அம்மா பூஜை பண்றாளா தயவு செய்து சண்டை போடாதீங்க, சத்தம் போடாதீங்க. அப்பா பூஜை பண்றாளா அந்த பூஜை முடிச்சிட்டு வர வரைக்கும் அஸ் அந்த அபசகுணமாலாம் பேசக்கூடாது. சினிமா டிவிலாம் போடுறீங்களா, தயவு செய்து அந்த பூஜை நிமிஷத்துல ஆஃப் பண்ணுங்க. அப்பதான் நீங்க டிவி போட்டிருப்பீங்க, அல்ல ஐயோன்னு ஒரு கத்தல் கத்தும், அவர் பூஜை பண்றவர் என்னடா அது அவசகுணமா இருக்கேன்னு சுவாமி பூஜையிலேருந்து வெளியில போயிடும். அந்த பாபன் மக்கு மறைமுகமா வரும். அதனால எல்லோரும் பூஜை அறையை நல்ல சுத்தமா வச்சுட்டு பூஜை பண்ணுங்கோ. உங்களுடைய கஷ்டங்கள் அனைத்தையும் உங்க ஆத்து தெய்வமே உங்களை காப்பாற்றும். நம்ம தெய்வம் எங்க இருக்குன்னா நம்ம ஆத்துக்குள்ளதான் இருக்கு. நம்ம நம்ம கஷ்டப்படுறோம், நீங்க சுகமா இருக்கணும், அந்த சுவாமி இன்னைக்கு சுகமா வச்சுட்டு இருக்காரு. இன்னைக்கு கஷ்டப்பட போறோம் அப்படின்னா அந்த கஷ்டங்களை அந்த சுவாமி ரூம்ல இருக்க தெய்வங்கள் அவங்கள நம்ம நல்லா வழிபடணும். ஒட்டரெல்லாம் இல்லாம எண்ணெய் விசுக்கெல்லாம் இல்லாம சுவாமி ரூம் சுவாமி ரூமா வச்சு பாருங்க. நீங்க அமோகமா இருப்பீங்க, நல்லா இருப்பீங்க. தெய்வங்கள் அனைத்தும் நம்மளோன்னு இருக்கும். நவக்கிரகங்களே உங்கள்கிட்ட கட்டுப்பட்டு நிற்கும். ஆஹா, நல்ல அருமையான இடம் அப்படின்னு சொல்லி சுவாமி வந்து நிம்மதியா இருப்பாராம். அதனால ஆன்மீக அன்பர்களே, பூஜை அறையை சுத்தமா வச்சு பூஜை பண்ணுங்க. ஏதாவது சந்தேகம்னா எங்கள்கிட்ட ஃபோன் பண்ணி கேளுங்க, கண்டிப்பா சொல்லித்தரேன். ஓம் நம சிவாய. ரம பார்வதீபதையே மகாதேவா.